வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையிலேருந்து சூளகிரி போகிற ரூட்டில் காஞ்சாலம் ரேடியோ இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் இது எட்டாவது சைட்டு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கே முன்னாடி ஒரு சைட் பண்ணோம். அந்த சைட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்துட்டு போனோம். போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி, இரநூத்தி எண்பது அடியில் தான் தண்ணி வந்திருக்கு. இரநூத்தி எண்பத்தஞ்சு அடியில் மோட்ரு வச்சுருக்கோம். அது வரைக்கும் ஒரே பாறையாக போயிருக்கு. மூவாயிரம் what BLDC மோட்டார், ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ஏன்னா மட்டம் ரொம்ப கீழே வந்திருக்கு. ஆனால் தண்ணி வந்து மேலேயே இருந்தது ஒரு முப்பது அடியிலேயே. வெயிலில் டல் கிளைமேட், நாலு ஆம்ஸ் நாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து இப்போயே ஒரு மூணு அடி தள்ளி ஊற்றுது போரை விட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இந்த பைப்பு தான் ரெண்டரை இன்ச்சு பைப் கனெக்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் நிலம் ஃபுல்லாக. இங்கே ஒரே ஒரு வயல் தான் இருக்குது. வாய்க்கா பாசனம் பண்ணலாம் இங்கே பண்ணுறதா இருந்தால். அங்கே எப்படி வருதுன்னு ப்ரெஷர் பார்ப்போம். லைன் கொடுத்துட்டு டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். எட்டே முக்கால் டைமு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் என்னென்னா இங்கே இடம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால குழி தோண்டி காங்கிரீட் கிடையாது. பாறையவே ட்ரில் பண்ணி அதுக்குள்ளே சோ அது சோலார் போட போகிறோம். பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கானு ஐநூற்றி எண்பத்தஞ்சு வாட்டில் ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். நாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக டல் கிளைமேட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கத்துலேயே ஒரு போர் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போர் இருக்குது. ஆனால் எந்த போருக்குமே எதுவும் லிங்க் கிடையாது. இந்த போர் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி, ஆனால் தண்ணி நூறு அடியில் தான் இருக்குது. ஆனால் இந்த போர் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி முப்பது அடியிலே தண்ணி இருக்குது. இங்கே கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா கட்டி வாங்குறாங்க. தோட்டக்கலைக்கே பத்து லட்சம் பேமெண்ட் பண்ணி ஆறு வருஷம் வெயிட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தொலை போடுற மிஷின் வச்சு ட்ரில் பண்ணியாச்சு. இருபது இருபது இன்ச்சுக்கு ட்ரில் பண்ணியிருக்கோம். ரெண்டு ரெண்டு ட்ரில் பண்ணி அதில் ரெண்டு ரெண்டு கம்பி வந்து பதினாறு எம்எம் உள்ள விட்டு ஹெவியாக அடித்து அதுக்குள்ளே சிமெண்ட்டு பால் விட்டு இது பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் தெரியும். இருபது இருபது இன்ச்சு இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ராடை உள்ளே கொடுத்து மேலே காலை வந்து வெல்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கட்டை கட்டுற மாதிரி பிளானு. ஏன்னா ஃபுல்லாகவே ஒரே பாறை இங்கேருந்து அங்கே வண்டி நிற்கிற வரைக்கும் உடச்சி எடுக்குது. இந்த வயலும் இருந்தது ஓரளவு உடச்சி எடுத்தாங்க. இதுக்கு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது உங்களுக்கு இந்த ஒரு வயல் சின்ன வயல் ரெடி பண்ணவே. அதனால் இதை உடச்சி எடுக்கிறத விட சோலார் போட்டுடலான்னுட்டு சோலாரை மேலேயே போடுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மணி ஆச்சு டைமு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. கீழே ஃபுல்லாகவே தொலை போட்டதில் பதினாறு எம்எம் ராடு வந்து ரெண்டு ரெண்டு ராடு வச்சு வெல்டு பண்ணியாச்சு. வெல்டு பண்ணி கேப்பில் வந்து சிமெண்ட்டு ப்ளஸ்ஸு எம்சாண்டு கலக்கி ஊற்றிட்டோம். கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையுமே கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். பாறையிலே ஃபுல் பாறை, ஒரே பாறை தான். ஒரு ஐம்பது அடி நீளத்துக்கு ஒரே பாறையாக இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் வந்து வச்சு கட்ட சொல்லியிருக்கோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஷேக்கிங் கொஞ்சம் கூட கிடையாது. நல்லா ஹெவியாக இருக்குது. கொஞ்சம் கூட ஷேக்கிங்கே கிடையாது. அவ்வளோ நீட்டாக இருக்குது. பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ரெண்டு மணி. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணது எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. Panel Panasonic anchor Topcon model ஃபுல்லாக பாறையிலே தான் பண்ணியிருக்கோம். மோட்டார் எட்டு ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் ரெண்டாயிரத்தி நூறு, வோல்டேஜ் இரநூத்தி எழுவத்தொன்று, ஆர்பிஎம் மூணாயிரத்தி நானூறு டு நானூற்றி எண்பது வரையும் போயிட்டுருக்கு. மேலே இருக்கிறது கரண்ட்டுக்கான சுவிட்சு, கீழே இருக்க சோலார் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். மோட்டார் மூவாயிரம் what BLDC, எட்டு நூற்றி அறுபது மீட்ரு, வாட்டர் பதினாலாயிரம் லிட்டர் பர் ஹவர். ரெண்டரை இன்ச்சு பைப்பில் ஒரு எழுநூறு அடி தண்ணி போகுது. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பைப் லைன் கொடுத்தாச்சு.
என்ன ரைட் இருந்தால் பைப் லைன் கொடுக்கணும்.
ரெண்டரை இன்ச் பைப்பு ஏழ்நூறு அடி டிஸ்டன்ஸ். போர் குழிக்குள்ளே இரநூத்தி எண்பத்தஞ்சு அடி, மேலே வந்து எழுநூறு அடி டிஸ்டன்ஸ் வந்துட்டுருக்கு. ரெண்டரை பைப்பில் வெயில் மீடியமாக இருக்குது. வெயில் இருந்தால் நல்லா ப்ரெஷர் வரும். ரெண்டரை முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காலர் இருக்கனால மூணு இன்ச்சு வாய் இருக்கிறது. ஏர் விட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஃபுல்லாகவே சாமந்தி தோட்டம் தான். முன்னாடி இங்கே தென்பண்ணை யார் போயிட்டுருக்கு, இதில் தான் போட்டு கொடுத்தோம் நம்ம நிறைய சைட்டுங்க. நம்ம சோலார் ஃபிட் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா முன்னாடி எங்கே இருக்குது,
ஹலோ.
அந்த இடத்துல இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு பக்கம் அப்படியே வளைஞ்ச நெளிஞ்சு எழுநூறு அடி வருது.
ஆ ஓய்,
இந்த கிணறு பைப்பு தப்பா வருது.
இப்போதான் வந்து கிணறு இருக்குது.
கொஞ்சம் கூட வெயில் கிடையாது. தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த மூணு அடி குறையாம ஊற்றுது. மட்டம் கொஞ்சம் கூட குறையல. இரநூத்தி எண்பதில் வந்திருக்கு. முந்நூறு அடி கீழே ஓட்ட முடியாமல் நிறுத்திருக்காங்க. நம்ம இரநூத்தி எண்பத்தஞ்சுக்கு வைக்க சொன்னாங்க மோட்டார். ஏன்னா மேலே நிப்பாட்டி தண்ணி அந்த மட்டத்துக்கு போச்சுன்னா வராதுன்னுட்டு. மூணு டு நாலு அடி நல்லா விழுந்துட்டுருக்கு. மேகம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மேகம் தான், சுத்தமாக வெயில் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், டல் கிளைமேட். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் வந்து கீழே குழி இல்லைனாலும் மேலே எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிங்க்கு தேவைப்படுது. எந்த அளவுக்கு வருதுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். Okay, bye.